இல்லை, கொக்கைன் அது ஒரு பிராங்க் மாதிரி தான் அவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க. த்ரிஷா கூட இன்னும் ஒரு படி மேலே எனக்கு மெயில் அனுப்பியிருந்தாங்க. இன்னும் ஓப்பனாக சொல்லப்போனால் I was raped by Dhanush அப்படின்ற மாதிரிலாம் மெசேஜ் பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் அந்தளவுக்கு ஒரு சீரியஸாக எடுக்க முடியும்.
இல்லை, இவங்க சொல்ற எதுக்காவது ஒரு வீடியோ போட்டோ ஆதாரம் இருக்கா? இல்லை, தனுஷ் இருக்கிற பிஸியில் இதுதான் அவருக்கு வேலையான்றது தெரியல. அது பைல்வான்னு கூப்பிட்டு பேசினாலும் பைல்வான் அதையும் சொல்லுவார் அவர். அவர் நீங்கள் அந்த மாதிரி ஒரு இது விஷயம் செஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பத்திரிகையாளராக பத்திரிகையாளர் சந்திப்புக்கு போறாரு, அட்டன் பண்றாரு, வேலை பார்த்துட்டு இருக்காரு. எழுபது எழுபத்தி ரெண்டு வயசாச்சு. குறைந்தபட்சம் நம்ம அட்வைஸ் எல்லாம் அவருக்கு பண்ண முடியாது, ஏன்னா அவர் பெரிய சீனியர் அவர். இருந்தாலும் அவருக்குன்னு ஒரு நியாயம் இருக்குல்ல, தொழில் தர்மம்.
அறம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நீங்கள் முன்னாடியே குறிப்பிட்டது போல அந்த விஷயத்துல bayilvan ranganathan தோத்து போயிட்டார் அப்படிங்கிறது.
நீங்கள் போகிற போக்கில் இவங்க யாராவது சொல்லிட்டு போயிடலாம். அவங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்கு இல்லையா? சமீபத்தில் ஒரு நடிகையை பற்றி ஒரு ஒரு அமைச்சரோட தொடர்புபடுத்தி பேசினாங்க. அவங்க கண்ணீர் விட்டு ஒரு வீடியோ போடுறாங்க. எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை, நான் ஒரு குடும்பத்தோடு இருக்கிறேன், சினிமா விட்டு விலகி போய் ஒரு வேற ஒரு நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கேன், என்னை பற்றி இப்படி மாதிரி போடுறீங்களே, எனக்கு ஒரு குடும்பம் இருக்குன்னு நினைக்க மாட்டீங்களா?
யார் யார் கூட இருந்தாங்க, தனிமையில யார் கூட உல்லாசமாக இருந்தாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ரொம்ப ஓப்பனாக பேசுறது அப்படிங்கிறது நாகரிகமானதுன்னு நினைக்கிறீங்க?
நாகரிகம் இல்லாத விஷயம் தான் சொல்றேன். இது ஒரு அடிப்படை நாகரிகமே இல்லாத விஷயம், அடிப்படை பத்திரிகை தர்மமே இல்லாத விஷயம். இவர் வந்து வைரமுத்து வந்து நாங்கள் தான் உருவாக்கணும், இன்னமும் இவர் தான் வந்து அவரை பாடல் சொல்லி கொடுத்து போட்டோ வச்சு நீங்கள் சாமி கும்பிடுங்க அப்படின்னு.
அதுக்காகவே காலம் முழுக்க காலடியில் கிடக்கணுன்ற மாதிரி.
அதாவது வீரியமுள்ள ஒரு விதை வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல முளைச்சி வந்துடும்.
ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் திரு சுபேர் அவர்கள். அவரிடம் நடப்பு மற்றும் பல்வேறு கேள்விகள் இருக்கிறதே, வாருங்கள் அவரிடம் கேட்போம்.
வணக்கம், நல்லா இருக்கு.
எப்படி இருக்கீங்க? சினிமா சார்ந்த விஷயங்கள் பல்வேறு விஷயங்களை வந்து தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறீங்க. அதில் நடக்கக்கூடிய உள் அரசியல்லாம் வந்து பல்வேறு விஷயங்களை ரொம்ப அலசி பேசுகிறீங்க. அந்த வகையில் இப்போ சமீபத்தில் பெரிய அளவில் இன்னைக்கு பூதாகரமாக இருக்கக்கூடிய விஷயம் வந்து சுசித்ரா அவங்களுடைய இன்டர்வியூ. ஏன்னா அவங்க பேசின விவகாரத்தில் தனுஷ், ஐஸ்வர்யா, அதே மாதிரி த்ரிஷா, இது மாதிரி பலரையும் வந்து விட்டு வைக்கவே இல்லை. குறிப்பாக அவருடைய கணவர் karthik kumar எல்லாம் கடுமையான முறையில் சாடி பேசியிருக்கிறாங்க. suchi leaks விவகாரத்தில் அப்போது வந்து பெரிய அளவில் பூதாகரம் பூதாகரமானதுக்கு பிறகு இவங்க வந்து பெரிய அளவில் சினிமாவில் வாய்ப்புகள் இல்லாமல் போயிருச்சு. அதனால் நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு கொடுத்த இன்டர்வியூ பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்குது. முதற்கட்டமாக அந்த இன்டர்வியூ எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, சுசித்ராவை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு திறமைசாலி, ஒரு ரேடியோ ஜாக்கியாக இருந்தவங்க, டப்பிங் ஆர்டிஸ்ட்டு, சிங்கரு, ரிப்போர்ட்டராகவும் இருந்தாங்க கொஞ்ச நாள், ஜேர்னலிஸ்டாகவும்.
ஹிந்துல எட்டு எயிட் இயர்ஸ் ஒர்க் பண்ண சொல்லுங்க.
ஆமாம், ஒர்க் பண்ணுங்க. அதாவது நிறைய டேலண்டட் பர்சன். என் நான் விளம்பர படங்கள் நிறைய அந்த காலங்களில் பண்ணிட்டு இருக்கப்ப எனக்கே நிறையா வந்து டப்பிங் பேசியிருக்கிறாங்க, வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு திறமையானாலும் பயங்கர பிஸியாக இருந்தாங்க. நடிக்கவும் செஞ்சுருக்காங்க ஒரு சில படங்களில். அப்படி இருக்கிறவங்க திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த இஷ்யூ ஒன்று, ஒரு சிச்சு லீக்குன்னு ஒன்று போடுறாங்க. அதில் வந்து அவங்க போடக்கூடிய அந்த ஃபோட்டோஸ் வந்து பெரிய வைரல் ஆச்சு. அதுக்கப்புறம் அவங்க எந்த விதமான இது ஆக்டிவிட்டீஸுமே இல்லை. அதுக்கப்புறம் படங்கள் அதுன்னு அவங்களோட வேலையை பண்ணிட்டு இருந்தாங்க. இடையில பெருசாக ஒன்றும் இல்லை. திடீர்னு பிக் பாஸ் ஆரம்பிக்கிறப்ப தான் திருப்பி என்ட்ரி ஆகிறாங்க. என்ட்ரி ஆகி அந்த மாயா வந்து பிக் பாஸ் கண்டஸ்டன்ட் மாயாவை பற்றி ஒரு பேசுகிறாங்க. அவங்க வந்து ஒரு ஒரு லெஸ்பியன் அப்படிங்கிற மாதிரி நிறையா பேசுகிறாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் ஆளே காணோம். திருப்பி இப்போ வந்திருக்கிறாங்க. இப்போ வந்து தான் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை சினிமாவில் யாரையுமே விட்டு வைக்காமல் வரிசையாக போட்டிருக்கிறாங்க. இப்போ இவங்க பேசுறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது தான் தெரியல. ஏன்னா இவ்வளோ நாள் விட்டுட்டு ஏன் பேசுகிறாங்கன்னு அவங்க பேசுறதுலேருந்து ஒரு அவங்க உடல் மொழியிலேருந்து தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு விரக்தி, ஒரு வேதனை, ஒரு ஏமாற்றப்பட்டோம், தனிமைப்படுத்தப்பட்டோம் அப்படின்னு ஹைலி டிப்ரெஷனில் இருக்கிறாங்க. அதுதான் அவங்களுக்கு தெரியுது. அவங்க இந்த ப்ரொஃபஷனெல்லாம் விட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களே சொல்கிறாங்க, எனக்கு அதெல்லாம் இப்போ வந்து பெருசாக இல்லை, ஒரு பெரிய டிப்ரெஷன். ஃபேமிலி சைட்லேயும் சரி, அவங்க அம்மா பெருசாக இது பண்ணிக்கல, அக்கா எதுவும் பெரிய பெருசாக பண்ணிக்கல, ஃபேமிலி பர்சனல் லைஃப்லேயும் இஷ்யூ இருக்குது, குழந்தை இல்லை, ஃபீல்டுலேயும் பெருசாக இல்லை அப்படிங்கிறது ஹைலி டிப்ரெஷனில் ஒரு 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 மனநிலையில் இருக்கிறாங்க. அந்த மனநிலையினுடைய அந்த வெளிப்பாடாக தான் அந்த இன்டர்வியூ பார்க்க வேண்டியது இருக்குது. இப்போ ஏன் அவங்க இதை பேசணும்? இந்த இவங்க சொல்லக்கூடிய அந்த சம்பவங்கள்லாம் நடந்திருக்கா இல்லையா அப்படின்னு இதுக்கு மறுப்பு தெரிவிக்க வேண்டியவங்க அந்த சம்மந்தப்பட்ட ஆட்கள் தான். அவங்க இது வரைக்கும் இப்போ வரைக்கும் எதுவுமே பேசலை. அவர் அவருடைய கணவராக, முன்னாள் கணவராக இருந்த karthik kumar மட்டும் பேசியிருக்கிறாரு. மீதி யாருமே இதை பற்றி பேசலை. இப்போ வந்து அவங்க பேசுறதுக்கு காரணம், அப்பப்போ வர்றாங்க, பேசுகிறாங்க, அப்புறம் மறைஞ்சு போயிடுறாங்க, திருப்பி பேசுகிறாங்க. இப்போ அவங்க அந்த டிப்ரெஷனில் அப்படி ஒரு மேட்டர் அப்படி தொட்டு விட்டோடனே அவங்க கட கட கடன்னு மற்ற விஷயங்கள்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சினிமாவில் வந்து இந்த பார்ட்டி கலாச்சாரம்ங்கிறது வந்து காலங்காலமாக இருக்குது. அதாவது ஒரு படம் பூஜை போட்டால் பார்ட்டி, படம் வந்து முடிகிற அன்னைக்கு பார்ட்டி, படம் ஓடிச்சு ஓடலையா அதுக்கு ஒரு சக்ஸஸ் பார்ட்டி, இந்த மாதிரி பார்ட்டி கலாச்சாரம் வந்து சினிமாவில் காலங்காலமாக ஒவ்வொரு தலைமுறையை தாண்டி வரும். சில முந்தி இருக்க சீனியர் ஆக்டர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது ஒரு சினிமா கம்பெனி தான் அவங்களுடைய பார்ட்டி ஹப்பாக இருக்கும். ஏதாவது அவங்க தெரிஞ்ச சினிமா கம்பெனியில் போயிட்டு அங்கே சாப்பாடு வேண்டாம் சொல்லிட்டு அங்கே பேசிக்கிட்டு சீட் விளாண்டுக்கிட்டு ஜாலியாக இருப்பாங்க. அது அதற்கு பிறகு கொஞ்சம் அடுத்த டே ஸ்டேஜ் வந்த பிறகு அவங்க வந்து ஒரு பாருக்கு போகிறது, பப்புக்கு போகிறது, ஈசிஆர் கலாச்சாரம்னு ஒன்று இருந்துச்சு. அதெல்லாம் ஓஞ்சி போச்சு. இவங்க சொல்கிற எல்லாமே ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள். அது இவங்க சொல்கிற ஆட்கள் நடந்திருக்கா இல்லையான்னு அவங்க ஒரு மற்ற சம்பவங்கள்லாம் வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நைட் ஒரு ஒரு மத்தியானம் ஒரு மூணு மணிக்கு அவங்க வந்து இந்த ஆழ்வார்பேட்டில் இருக்கக்கூடிய அந்த அமராவதி ஹோட்டல் முன்னாடி ஒரு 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 இடத்துல ஜா மீட்டிங் போடுவாங்க.
போட்டுட்டு கிளம்பி அப்படியே போகிறவங்க நைட்டு ஒரு மணி ரெண்டு மணிக்கு தான் ஈசிஆரில் போயிட்டு வருங்க. அங்கே இருக்கிற பாரு பப்பு போய் டான்ஸ் கின்ஸ் ஆடிட்டு அப்படியே எல்லாருமே பணக்கார வீட்டு பசங்கள், பெரிய பெரிய இன்றைக்கெல்லாம் ப பலரும் பல புதிய பதவியில் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு காலகட்டங்களில் அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு பலரும் அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு அவங்கவுங்க வேலைகள் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த காலகட்டத்தில் உள்ளவங்க தான் இந்த சுசித்ரா. அப்போ அந்த சம்பவத்தை தான் இப்போ பேசிகிட்டு இருக்கிறாங்களோ அப்படின்றது தான் எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது. அப்படி நடந்ததா கூட இப்போ அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே.
இல்லை, இப்போ bayilvan ranganathan பேசின பாட்டுக்கு நம்ம செகண்டரியாக வருவோம். முதற்கட்டமாக இந்த விவகாரத்தை எல்லாம் வந்து பேசுறதுக்கு அந்த suchi leaks விவகாரத்தை பிரதானமாக எடுத்து சொல்கிறாங்க. அந்த டைமில் அந்த விவகாரத்தை அந்த suchi leaks அந்த ட்விட்டர் அக்கௌண்ட்டை ஹேண்டில் பண்ணது நான் கிடையாது, என்னுடைய கணவர் தான் அதை வந்து லீக் பண்ணி பண்ணாங்க, இது வந்து ஒரு ப்ராங்க் மாதிரி பண்ணாங்க அப்படின்ற மாதிரிலாம் அவங்க பேசுகிறாங்க. கடைசியில் அந்த ப்ராங்க்கில் நான் தான் பலிகடாவாயிட்டேன், அதுக்கு உடனே வந்து நான் டிவோர்ஸ் கேட்டேன், அது பெரிய லெவலில் சர்ச்சையானுச்சு. ஆரம்பத்துலேயே நான் வந்து அவர் வந்து ஒரு கே அப்படின்ற மாதிரிலாம் வார்த்தை பயன்படுத்தி அவங்க ஓப்பனாகவே பேசுகிறாங்க. டாக்டர்ஸ் நாங்கள் போய் செக் பண்ணோம் அப்படின்ற விஷயத்தெல்லாம் ஓரளவு அவங்க சொல்கிறாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அவங்க பொதுமைப்படுத்தி பேசி தனுஷையும் வந்து சேர்த்து விமர்சனம் பண்ணுறாங்க. அவங்க ஒய்ஃபு ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவங்களையும் விமர்சனம் பண்ணுறாங்க. அவங்க ஒரு குட் ம மதரே கிடையாது அவங்க பிள்ளைங்களுக்கு அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக வந்து யாரையும் விட்டு வைக்காம இந்த விஷயத்தில் வந்து விளாசுறாங்க.
இல்லை, எனக்கு பெ தனிப்பட்ட முறையில் நான் சொல்கிறேன்னா, அவங்க யாரும் இப்போ இவங்களுடைய இவங்களே வந்து அரவணைச்சிக்கல. நம்ம ஒரு ஃபீல்டில் இருக்கிறோம், நம்ம ஒரு ஒரு ஆளுமையாக இருக்கிறோம், ஒரு ஒரு அடுத்தடுத்த லெவலில் இருக்கிறோம். நம்மளோட இருந்த ஆட்கள் யாருமே இப்போ நம்மளை வந்து கண்டுக்கல, நம்மளை யாருமே நம்மளை வந்து கைப்பிடிக்கல, ஒரு ஆறுதல் வார்த்தை கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. அந்த அந்த உச்சக்கட்ட கோபம் தான். ஒரு காலத்தில் நம்மளாம் ஒன்றா சுற்றிக்கிட்டு இருந்தோம். இப்போ நான் ஒரு எனக்கு ஒரு சிக்கல் இருக்கப்ப நீ வந்து இது என்னன்னு கூட கேட்க மாட்டேங்கிறீல்ல.
இல்லை, அப்படி கேட்காததுனால இப்போ எதிர்கேள்வி எதிர்கேள்வி வரும்பொழுது உங்கள் பர்சனல் அட்டாக் அப்படின்றது ரொம்ப அதிகமாகுது. ஏன்னா இந்த விஷயத்தில் அவங்க தனுஷும் karthik குமாரும் வந்து என்ன பண்ணாங்க, பெட்ரூமில் என்ன பண்ணாங்கன்ற மாதிரிலாம் ஒரு கேள்வி வச்சு கடந்து போகிறாங்க. இப்போ அதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு இதாக தான் பார்க்கணும்.
இல்லை இது இல்லை இல்லை இப்போ அந்த அவங்க சொன்னாங்க சுசிலிக்கு வந்து என்னுடைய அக்கௌண்ட்லேருந்து அவர் லீக் பண்ணிட்டாரு அப்படின்னு. அப்படின்னா அவர் அவருடைய இதுவும் சேர்த்தானே வருது. இப்போ அவர் ரொம்ப தனுஷும் அவர் ரொம்ப க்ளோஸாக இருக்கிறாங்க, க்ளோஸாக இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிங்கிறப்ப தனுஷை கூட இருக்க ஃப்ரெண்டை எப்படி அவங்க வந்து இது பண்ணுவாங்க? அதுலேயே ஒரு சந்தேகம் முரணா இருக்குல்ல. என்னுடைய அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணி தனுஷோடைய ஃபோட்டோ மற்ற அனிருத்தோட ஃபோட்டோஸ் எல்லாம் சுசிலிக்கில் லீக் பண்ணாங்க, அது ஒரு பிராங்க் மாதிரி பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்களே தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இவர் karthik குமாருங்கிறது அந்த கேங்கில் இருக்கிற ஆள் தான் இவர் சொல்கிறாங்க.
இல்லை, கொக்கைன் ஒரு இது பண்ணியிருந்தாங்க, அது ஒரு ப்ராங்க் மாதிரி தான் அவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க. த்ரிஷா கூட இன்னும் ஒரு படி மேலே எனக்கு மெயில் அனுப்பியிருந்தாங்க. இன்னும் ஓப்பனாக சொல்லப்போனால் I was raped by Dhanush அப்படின்ற மாதிரிலாம் அவங்க இது பண்ணாங்க, மெசேஜ் பண்ணாங்கன்ட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் அந்தளவுக்கு ஒரு சீரியஸாக எடுக்கக்கூடிய
இல்லை, இவங்க சொல்கிற எதுக்காவது ஒரு வீடியோ ஃபோட்டோ ஆதாரம் இருக்கா அப்படின்னா இது வரைக்கும் இல்லை. சினிமாவில் இந்த மாதிரியான கலாச்சாரங்கள் ஒரு சர்வசாதாரணமான விஷயம்தான். பட் இப்போ அதை இது எனக்கு ஒரு காலகட்டத்தில் அந்த மாதிரியான ஒரு இதில் இருப்பாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு பிறகு அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் மாறிடும். ஒன்று அவங்களுக்கு வயது ஒரு காரணம், அவங்களுடைய செலிபிரிட்டியுடைய புகழ். இப்போ எல்லாம் அந்த மாதிரியான இல்லை. இப்போ வெளியில் வேறு வேறு இடத்துக்கு வெளிநாட்டுக்கு போகிறோம், அங்கே ஒரு பார்ட்டி பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரியான போயிடுவாங்களே ஒழிய, இவங்க சொல்கிற சம்ம விஷயங்கள் குற்றச்சாட்டுகள் இல்லாமல் எந்த காலகட்டத்தில் நடந்தது அப்படிங்கிறத முதல்ல அவங்க மென்ஷன் பண்ணணும். எப்போ நடந்தது, எப்போ எப்படி நடந்தது, அதுக்கு ஏதாவது வீடியோ, அப்போல்லாம் வீடியோ கூட கிடையாது, ஒரு ஃபோட்டோ கூட கொடுக்கலாம் அந்த மாதிரியான காலகட்டங்களில். இப்பயும் அது நடக்குதா அதையும் அவங்க சொல்லணும். இப்போ ரெண்டையும் கனெக்ட் பண்ணி சொல்லணும். இது இவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. அவங்க சைடில் என்ன செய்யணும், இதுக்கு ஏதாவது ஒரு மறுப்பு கொடுக்கணும். இவங்க தொடர்ந்து இந்த மாதிரியான பேசிட்டு இருக்காங்க, மறுப்பு கொடுக்கணும். இப்போ அவங்க சைட்லேயும் மறுப்பு கொடுக்கல, இவங்களும் ஆதாரம் கொடுக்கல. இப்போ ஒரு சர்ச்சையாக தான் அது போயிட்டு இருக்கு.
ம் இல்லை, இப்போ இந்த விஷயத்தோட நம்ம வந்து இப்போ அவங்க பேசுனது தொடர்ந்து சர்ச்சையான முறையில் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறப்போ இது வந்து லேசாகவும் கடந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்க முடியல இல்லை. ஏன்னா தனுஷ் அவர்களை பற்றி ஓப்பனாக பேசுகிறாங்க, த ஐஸ்வர்யா ரஜினிகாந்தை விட்டு வைக்கல. இப்போ இதெல்லாம் வந்து எந்த மாதிரியான திசையை நோக்கி போகும்? இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் சினிமா சினிமா துறையில் வந்து இந்த கொக்கைன்ஸ், அதாவது போதைப் பொருட்கள், இது மாதிரியான கலாச்சாரம் அப்படிங்கிறது ரொம்ப பெருகி இருக்குங்கிற ஒரு கோணத்தை தானே அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை பார்க்க முடியுது.
இல்லை, வடநாடுகளில் இந்த மாதிரியான பார்ட்டிகளில் வந்து கொக்கைன் பயன்படுத்துறது, ஏன்னா ஆந்திரா இண்டஸ்ட்ரியில் கூட சமீபத்தில் ஒரு பெரிய நடிகருடைய பையனுடைய பார்ட்டியில் பண்ணை வீட்டில் ரைட் பண்ணி இந்த மாதிரி பிடிச்சாங்க. மேபி அது இருக்கா என்னங்கிறத வந்து அவங்க சம்மந்தப்பட்ட போதை ஒழிப்புத்துறை தான் அதுக்கு கண்டுபிடிக்கணும். இவங்க அது அது பேசிட்டாங்க, அதுக்கு உண்டான ஆதாரங்கள் இவங்க தான் கொடுத்தாங்க. இவங்க இப்போ இப்போ இவங்களை விசாரணை பண்ணாங்களா, எங்கே நடந்துச்சு, எங்கே போதை கொக்கைன் யூஸ் பண்ணாங்க, எந்த பார்ட்டியில் யூஸ் பண்ணாங்க, அப்போ நீங்கள் அந்த பார்ட்டிக்கு போயிருக்கீங்களான்னு இவங்க தான் அதை வந்து கிளாரிஃபிகேட் பண்ணணும். சம்மந்தப்பட்ட ஆட்கள் வந்து அதுக்கு மறுப்பு தெரிவிக்கணும். இது ரெண்டு பேருக்கு தான். இப்போ எதுவுமே ஆதாரம் இல்லாமல் தான் அவங்க பேசுகிறாங்க. ஒரு ஃபோட்டோ ஆதாரமோ ஒரு ஆதாரமோ இல்லை, இது எப்போ நடந்துச்சு, எந்த வருஷம் நடந்துச்சு, இப்போயும் நடக்குதா அப்படிங்கிற அவங்க அவங்க தான் அதை வந்து கிளாரிஃபை பண்ணணும்.
இப்போ bayilvan ranganathan சம்மந்தமாக வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக கொலை வெறியில பேசுகிறாங்க. நேரில் கிடைச்சாருன்னா கத்தி எடுத்து குத்திடுவேன்லாம் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து bayilvan ranganathan மேலே வந்து கோபப்படுறாங்க. இன்னும் அலிகேஷன்ஸ்லாம் கடுமையான முறையில் ஒரு காலகட்டத்தில் வந்து ஆபாச படங்களுக்கு ஏஜென்ட்டாகலாம் இருந்திருக்கிறாரு, கேஸ்டிங் ஏஜென்ட்டாக இருந்திருக்கிறாருன்றலாம் குற்றம் சாட்டுறாங்க. இதில் எந்த அளவுக்கு உண்மை நினைக்கிறீங்க? இதில் bayilvan ranganathanுடைய ரோலை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, bayilvan ranganathan சமீப காலமாக அவர் பேசுகிறது சிலர் வந்து ஹர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட்டு, அவர் அவருடைய ஸ்டைலாக அவர் பேசுகிறாரு, அதுக்கு உண்டான எதிர்வினையும் அவர் வாங்கிக்கிறாரு. அப்படி தான் நடந்துட்டு இருக்கு. இவங்க இவ்வளோ பேசுகிறவங்க இப்போ ஒரு யூடியூப் சேனலில் பேட்டி கொடுத்து அதை என்ன மாறிட போகுது, அதுக்கு அவங்க அவரை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் டெஃபர்மேஷன் சூட்டு மான நஷ்டஈடு வழக்கு போடுங்க, லீகலாக அதை பண்ணி அவரை ஸ்டாப் பண்ணலாம்ல. இப்போ பேசுறதுனால இவர் பேசுகிறாங்க, திருப்பி அவங்களும் பேசுவார், அவர் பேசுவார், உன்னை பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்னு அவர் பேசுவார், உன்னை பற்றி எனக்கு தெரியாது, பேசிக்கிட்டே இருப்பாங்க மாறி மாறி. இதனால என்ன பலன்ற, இதனால என்ன முற்றுப்புள்ளி வரப்போகுது, இந்த இந்த சர்ச்சைக்கு என்ன முற்றுப்புள்ளி வரப்போகுது?
இல்லை, இப்போ இந்த தீனி இதுக்கான தீனி போட்டதே bayilvan ranganathan தான் அப்படிங்கிறாங்க.
சரி ரைட்டு போட்டுட்டாருன்னா இவங்க அதுக்கு லீகல் ஆக்ஷன் எடுக்கலாம்ல,
இல்லை, இப்போ பொதுவெளியில் இது ஒரு பெரிய அளவில் இஷ்யூ பண்ணுறாங்க, இப்போ யூடியூப் சேனலில் இது பல லட்சம் பேர் பார்க்குறாங்க அப்படிங்கிறப்போ அதில் திரும்ப ரீகொண்டு கொடுத்தா தான் சரியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிருக்கலாம்.
அதுலேயும் கொடுத்துட்டு நீங்க லீகலாக ஆக்ஷன் எடுக்கலாம், எடுக்கணுமே. இப்போ நீங்க திருப்பி பேசினா அவர் திருப்பி பேசுறாரு, இது ரெண்டும் மாறி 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 பார்க்கக்கூடியவங்களுக்கு ஒரு கலகலப்பான ஒரு விஷயமா போச்சு.
அப்போ இதை இவங்க வந்து உண்மையிலேயே பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா அதுக்கு அவங்களால மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிறாரு அப்படின்னா ஒரு ரெஃபர் பை சர்டிஃபிகேட், ஒரு மாநில ஸ்டேட் வழக்கு போட்டு இந்த மாதிரி தொடர்ந்து பேசக்கூடாது. இந்த சவுக்கு சங்கர் விஷயமே நம்ம எடுத்துக்கலாம். ஒரு விஷயம் போட்டுட்டு அவங்க என்ன மாதிரி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு. அந்த மாதிரி ஏன் இவங்க அவராவது ஜென்ரலாக சொன்னாருன்னு சொல்றாங்க, இவர் குறிப்பிட்ட ஆளை பேரை சொல்லியே சொல்லியிருக்காங்க, என்னைத்தான் சொல்றாரு இவர் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவங்க நேரடியாக ஒரு வழக்கு போடலாம்ல, ஏன்னா இந்த மாதிரி தொடர்ந்து அவதூறு பண்ணிட்டு இருக்கா, அவதூறாக பேசுறாரு, எனக்கு மன உளைச்சலாக இருக்குது, எனக்கு மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டு அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு போடலாம்ல. இல்லையே இவங்களே ஒரு ஒரு லீக லீகலாக ஒரு நோட்டீஸ் கொடுக்கலாமே, இல்லை இவங்களே பேசலாமே. அப்போ இப்போ இந்த பேசுறதுனால என்ன ஆயிருப்போகுது? நாட்டுக்கு எந்த பயனும் கிடையாது, அவங்களுக்கு இந்த பிரச்சனைக்கு முடிவும் கிடையாது. அப்போ இவங்க லீகலாக அதை எடுக்கணும்னு தான் முடிவு வரும்.
இப்போ சுசித்ராவுடைய இந்த பிரச்சனை அப்படின்ற இந்த பூதாகரம் ஆகிறதுக்கு எது முக்கிய புள்ளியா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இந்த பைல்வானுடைய இதுதான், அவருடைய ஏதோ பேசியிருக்கிறார் போல, அது இவங்க குதிச்சு எழுந்துட்டாங்க. அப்போ பேசுகிறப்ப என்ன ஆச்சுன்னா அவங்களுடைய ஆற்றாமையில் பழச எல்லாத்தையுமே அப்படி பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அவங்க வந்து நம்ம இவ்வளோ டேலண்டடாக இருந்தோம், உண்மையிலே டேலண்டடான ஒரு ஆள் தான் அவங்க. பாடுவாங்க, எழுதுவாங்க, மியூசிக் பண்ணுவாங்க, நல்ல ஒரு டேலண்டடாக நடிக்கக்கூடிய செஞ்சாங்க நிறைய படங்கள்ல, நல்ல ஒரு டேலண்டடான ஆள் தான். இவ்வளோ திறமையும் எதுவும் இருந்து நம்மளை வந்து இன்னும் யூஸ் பண்ணல, நம்ம கூட இருந்த ஆட்கள் சரியாக பயன்படுத்திக்கல, கூட இருந்த ஆட்கள் நம்மளை ஒன்றும் ஹெல்ப் பண்ணல.
நம்மளை பழி வாங்கிட்டாங்க அப்படின்ற ஒரு கோணத்தில் பார்க்குறாங்களோ?
ஆமாம், அந்த இதுவும் இருக்கும் இல்லையா? இப்போ நீங்கள் ஒருத்தருக்கு நமக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவர் நமக்கு உதவி பண்ணலாட்டி கூட உதவி பண்ணாமல் இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அதுவே ஒரு பழி வாங்குற மாதிரி தானே. கஷ்டப்பட்டிருக்கோம், நம்ம க்ளோஸாக இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். இதுக்கடையில் ஒரு karthik kumar பேசின ஒரு ஆடியோ ஒன்று, அது நேற்று பெரிய அது இருக்கு.
ஆமா, அது உண்மையா அவர் பேசினாரா இல்லை?
அவர் இல்லைங்கிறாரு, அவர் இல்லைங்கிறாரு.
ஆமா,
அநேகமாக வந்து அது இருக்குதா இல்லையாங்கிறத அதை அந்த வாய்ஸ் டெஸ்ட் பண்ணி தான் நம்ம சொல்ல முடியும். அது வந்து அவர்கிட்ட அவங்கள்ட்ட பேசியிருக்காங்க போல, சுசித்ராட்ட இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு அட்வைஸ் மாதிரி கொடுத்துருக்காரு. அது அவங்க தான் லீக் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அது ஒரு சந்தேகம் இருக்கு இல்லையா? இப்போ ரெண்டு பேருக்குள்ள ஒரு நடந்த ஒரு வாய்ஸ் நோட் போட்டிருக்கிறாரு, அந்த வாய்ஸ் நோட்டை அவங்க பப்ளிஷ் பண்ணிட்டாங்களான்னு நினைக்கிறேன். ஆனால் அவங்க இல்லைங்கிறாரு, அவர் நான் இல்லைன்றாரு. பட் அதை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணி தான் அதை கண்டுபிடிக்கணும்.
இல்லை இப்போ சுசித்ரா வந்து சொல்லும் பொழுது ஒரு விஷயத்துல அடிக்கடி சொல்றது, ஏன்னா இவங்க ஏன் ட்ரிகர் ஆனாங்க அப்படின்றத புரிஞ்சிக்க முடியுது. bayilvan ranganathan கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசமா தொடர்ந்து சுசித்ரா குறித்து சம்மந்தமே இல்லாமல் டாபிக் எழுத்து விட்டு பேசியிருக்கிறாங்க. இதற்கு காரணம் எனக்கு என்ன சந்தேகம் வருது அப்படின்னா, சன் தனுஷும் karthik குமாரும் காசு கொடுத்து தான் இவங்களை பேச வைக்கிறாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகமும் எனக்கு இருக்கு அப்படின்றாங்களே.
இல்லை, தனுஷ் இருக்கிற பிஸியில் இதுதான் அவருக்கு வேலையான்றது தெரியல. அது பைல்வான்னு கூப்பிட்டு பேசினாலும் பைல்வான் அதையும் சொல்லுவார் அவர். அவர் நீங்கள் அந்த மாதிரி ஒரு இது விஷயம் செஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ரெண்டாவது இவங்க லீகலாக டிவோர்ஸ் ஆயிட்டாங்க. டிவோர்ஸ் ஆயிட்டாங்கன்னா இவங்க வந்து ஒரு ஒரு புகழின் உச்சியில் இருந்தாங்க. இவங்களை இவங்க இவங்களை பழி வாங்கணும்னு நினச்சிருந்தாங்க கூட பரவாயில்ல. இப்போ அங்கேருந்து வந்து இவங்க அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போய் ஒரு புகழின் உச்சியில் இருக்காங்க, அடுத்து பிஸியாக இருக்கிறாங்க அப்படின்னா இவங்க இவரை பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக பண்ணால் பரவாயில்ல. இப்போ அவங்க செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ தனுஷ் பார்த்தீங்கன்னா ஹாலிவுட் லெவலில் போயிட்டாங்க. இந்த மாதிரியான வேலை செய்வாரா, அதுவும் இவங்கள போய் செய்வாரா, இந்த மாதிரியான ஒரு ஆள்களை வச்சு பேச விடுவாரான்றதெல்லாம் நம்பும்படியா இல்லை.
இப்போ தனுஷ் அவர்களுடைய இந்த இந்த மாதிரியான பேச்சு, இந்த காசிப்ஸ் எல்லாமே வந்து சுசித்ரா வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு அப்படின்ட்டு நம்ம எடுத்துட்டாலும் பைல்வான் மேலே அவ்வளோ கோபமாக இருக்கிறாங்க. இன்னும் ஒரு படி மேலே சமீபத்தில் பைல்வான் வந்து ஒரு தொலைக்காட்சியுடைய நேர்காணல் போகும்பொழுது ஷக்கீலா நேரடியாக ஒரு குற்றச்சாட்டை பகிரங்கமாக வைக்கிறாங்க. உங்களுடைய மகளே வந்து ஒரு லெஸ்பியன் தான், நீங்கள் அதை பற்றி பேசுவீங்களா, அதை பற்றி வெளியில் உங்களால் சொல்ல முடியுமான்ற கோணத்தில் கேட்குறாங்க. இது முற்றிலும் பொய்ன்னு இந்த பக்கம் இவர் மறுக்கிறாரு. இதெல்லாம் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே தன்னுடைய குடும்பத்திலேருந்து ஒரு விஷயம் வெளியில் வரும்பொழுது மற்ற விஷயங்களை பேசுறதெல்லாம் நீ வந்து இவ்வளோ பேசுகிற, கடைசியில் உன் குடும்பத்திலே இப்படி நடக்குது பற்றி அப்படின்ற மாதிரியான ஒரு கோணத்தில் இன்னைக்கு விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. இதெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, ஒரு பத்திரிகையாளராக இருக்கக்கூடிய ஒரு சீனியர் பத்திரிகையாளர் யாரும் இல்லை, அவர் மட்டும் கிடையாது, யாராக இருந்தாலும் குறைந்தபட்சம் ஒரு அறம் வேணும், ஒரு நியாயம் வேணும். நீங்கள் ஒருத்தர் ஒரு விஷயத்தை நம்ம பேசுகிறோம் அப்படின்னா பிரிண்டிங் மீடியா இருந்தப்ப இருக்கட்டும், சேட்டலைட் சேனல் இருக்கட்டும், ஆதாரம் இருந்தால் தான் அதை வந்து செய்தியாக போடுவாங்க. சப்போஸ் அதை பிரிண்ட் ஆகி வந்துருச்சு அப்படின்னா கூட ஆதாரம் இல்லைன்னா அடுத்து மறுப்பு போடுவாங்க. அப்படி ஒரு கலாச்சாரம் இருந்துச்சு. இன்னைக்கு என்னன்னா போகிற போக்கில் அவங்க நினைச்சதெல்லாம் ஒரு ஆளை நீங்கள் வந்து டேமேஜ் பண்ணணும், ஒருத்தரை காலி பண்ணணும் அப்படின்னா நான் உட்காந்து கண்ட மணிக்கு அவர்கிட்ட அவருக்கு ஐநூறு கோடி சொத்து இருக்குது, அவருக்கு இரநூறு கோடி இருக்கு, மூணு மனைவி இருக்குது, பத்து கார் இருக்குது, இவருக்கு சொத்து எப்படி வந்துச்சுன்னு தெரியாமல் நானாக ஒரு கதையை சொல்லிட்டு போயிடலாம். இதை கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அந்த தவறான செய்தி போய் ரீச் ஆயிருது. அப்புறம் நான் அதை தெளிவாகி இல்லைன்னு நான் மறுப்பு கொடுக்கறதுக்குமே அந்த செய்தி முன்னாடி போய் சேர்ந்தது. இது வந்து ஒரு சீனியர் பத்திரிகையாளர் மாதிரியான ஆட்கள் வந்து பெர்சனல் பேசி என்ன ஆக போகுது?
அதான் உண்மை உண்மை வெளியில வர்றதுக்கு முன்னாடி போய் ஊர்வலம் வந்துடுது அப்படிங்கிற
ஆமா, இல்ல உண்மையாவே இருந்தாலும் நீங்க அந்த காலத்துல ஒரு இலைமுறை காய்முறை கிசு கிசு வார்த்தை எழுதுவாங்க.
கிசு கிசு எழுதுவாங்க. பேர் உண்மையிலே ஆதாரம் இருந்தாலும் கூட பேரை நேரடியாக எழுத மாட்டாங்க.
ஆமா, இந்த நம்பர் கொண்ட நடிகை, இந்த கடை கொண்ட பெயர் கொண்ட நடிகர் அப்படி நடிகை அப்படின்னு வரும்.
மூன்று மூன்று எழுத்து நடிகர்.
அது என்னன்னா அது கேட்கறதுக்கும் ஒரு சுவாரஸ்யமா இருக்கும், யாரையும் காயப்படுத்தாது. இவங்க நேரடியாவே சொல்றாங்களே, இப்ப நேரடியாவே இதனால நாட்டுக்கு என்ன பயன், இதனால என்ன, இது ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்டா இருக்கிற ஆட்கள் வந்து இதுக்கு வந்து ஒரு ஒரு பொறுப்புணர்வோட பேசணும்.
அவர் வந்து ஒரு ஜேர்னலிஸ்டே கிடையாதுங்கிறாங்களே சுசித்ரா.
இன்னும் நிறைய பத்திரிகைகள்ல ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. எந்த மாதிரியான பத்திரிகைகள்ங்கிறது அந்த மாதிரி தான் தெரியும். படங்கள்ல ஒர்க் பண்ணியிருக்காரு, பிஆர்ஓ இருந்திருக்கிறாரு. அவரை பற்றி நம்ம விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஜி சீனியர் ஜேர்னலிஸ்ட் இன்னைக்கும் பத்திரிகையாளராக பத்திரிகையாளர் சந்திப்புக்கு போறாரு, அட்டன் பண்றாரு, வேலை பார்த்துட்டு இருக்காரு. எழுபது எழுபத்தி ரெண்டு வயசாச்சு. குறைந்தபட்சம் நம்ம அட்வைஸ் எல்லாம் அவருக்கு பண்ண முடியாது, ஏன்னா அவர் பெரிய சீனியர் அவர். இருந்தாலும் அவருக்குன்னு ஒரு நியாயம் இருக்குல்ல, தொழில் தர்மம்.
அறம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நீங்க முன்னாடியே குறிப்பிட்டது போல அந்த விஷயத்துல bayilvan ranganathan தோத்து போயிட்டார் அப்படிங்கிறீங்களா?
எந்த விஷயத்துல
அறம் அப்படிங்கிறத பேணி பாதுகாக்கிறது இல்லை.
கொஞ்சம் மிஸ் ஆயிட்டாருன்னு தான் தோணும், தோத்து போயிட்டாருன்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் தவறுறாரு, அங்கங்க பல விஷயங்கள் தெரியாத விஷயங்களை சொல்றாரு, பழைய காலங்கள் நடந்த சம்பவங்கள்லாம் சொல்றாரு. அது கேட்கறதுக்கு சுவாரஸ்யமா இருக்கு. அதோட சேர்த்து சில தவறான தவறான இல்லை, ஒரு அந்தரங்க விஷயத்தையும் பேசிடுறாரு. இதனால வந்து இறந்து போன ஒரு நடிகையா இருப்பாங்க, அவங்க அந்தரத்தை பேசுறப்ப இப்ப என்ன ஆயிரப்போகுது, என்ன நாட்டுக்கு என்ன பலன்?
பொதுவாகவே உயிரோடு இருந்தாலும் கூட அந்த அந்தரங்கத்தை பேசி என்ன ஆக போகுது அப்படின்ற கேள்வி வரும்ல.
அது அவங்களுடைய பர்சனல். இன்னைக்கு சினிமா மட்டும் கிடையாது, எந்த துறையில எடுத்துக்கிட்டாலும் சரி, அவங்கவுங்களுக்கு ஒரு பர்சனலான ஒரு லைஃப் இருக்கு, ரெண்டு முகம் இருக்கு. அதை நீங்க வந்து பேச முடியுமா? இது அரசியல்வாதியுடைய அந்தரங்கத்தை அவர் பேச முடியுமா? சினிமா நடிகர்னால பேசுறாரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அமைச்சரை பற்றியோ, மத்திய அமைச்சரை பற்றியோ, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய உயர் பதவியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை பற்றியோ யாருமே யோகியம் கிடையாது. எல்லாருக்கும் ஏதாவது ஒரு வாழ்க்கையில ஒரு சின்ன சம்பவம் இருக்கு, அவங்கள பற்றி பேச முடியுமா? இல்லை காவல்துறையில் இருக்கக்கூடிய உயர் உயர் அதிகாரிகளை பற்றி பேச முடியுமா? இல்லை நீதித்துறையில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளை பற்றி பேச முடியுமா? இப்போ நடிகை நடிகர்னா உங்களுக்கு கிள்ளிக்கிறையா?
நீங்கள் அப்போ போகிற போக்கில் இவங்க யாராவது சொல்லிட்டு போயிடலாம், அவங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்கு இல்லையா? சமீபத்தில் ஒரு நடிகையை பற்றி ஒரு ஒரு அமைச்சரோட தொடர்புபடுத்தி பேசினாங்க, அவங்க கண்ணீர் விட்டு ஒரு வீடியோ போடுறாங்க. எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை, நான் ஒரு குடும்பத்தோடு இருக்கிறேன், சினிமா விட்டு விலகி போய் ஒரு வேற ஒரு நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கேன், என்னை பற்றி இப்படி மாதிரி போடுறீங்களே, எனக்கு ஒரு குடும்பம் இருக்குன்னு நினைக்க மாட்டீங்களா அப்படின்னு. இப்போ பல நடிகைகள் வந்து இப்போ சினிமா விட்டுலாம் ஒதுங்கி போய் ஃபேமிலியோட குடும்பத்தோடு இருக்கிறாங்க. அவங்க ஒரு காலத்தில் வந்து தவறாகவே இருந்தாலும் கூட இன்னைக்கு அவங்க ஒரு குடும்பமாக ஒரு வாழ்க்கை வாழ்ந்துருக்கு. அப்போ அந்த பழைய அந்தரங்கத்தை பேசி என்ன இருப்பது? அப்போ நீங்கள் நீங்கள் பேசுங்க, வேணான்னு சொல்ல, அது கொஞ்சம் நாகரிகமாக இலைமறை காயமாக அவங்களுக்கு நேரடியாக அவங்கள போய் பாதிக்காத அளவுக்கு, அது சுவாரஸ்யத்துக்காக பேசினாலும் கூட ஒரு இலைமறை காய்மறைவாக பேசினா கூட இருக்கும். ஆரம்ப காலத்தில் காசிப்புங்கிறது ஒரு விஷயம் வந்து ஆரம்பத்துலேருந்து இருக்குது, அது இல்லாமல் இல்லை. அதுக்கு ஒரு பெரிய கூட்டம் இருக்குது, அதை ரசிக்கிறதுக்கு பெரிய ஆட்கள் இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அதை நம்ம வந்து குறைந்தபட்சம் ஒரு நாகரிகத்தோட அவங்க நேரடியாக அவங்கள போய் ஒரு தாக்காமல், நேரடியாக ஹர்ட் பண்ணாமல் இலைமறை காய்மறை வாசல். நான் அவங்கள்ட்ட சொன்னேன், ஒரு பெரிய டீமே வந்து அமராவதி ஹோட்டல் முன்னாடி ஜாயிண்ட் ஆகும், ஈஸியாக போயிட்டு வரணும். அன்றைக்கி அதில் நீங்கள் பல பேர் பெரிய டேரக்டர், பல பேர் அரசியலில் பெரிய பதவிகள்லாம் இருக்கிறாங்கன்னு வச்சுங்க. அவங்க சொல்கிறப்ப ஒரு சுவாரஸ்யத்துக்காக சொல்கிறோம். அப்போ அவங்க பேரை சொல்லி பின்னா இருப்பது நடந்து முடிஞ்சு இறந்து போன கதை. சின்ன வயசுல நான் டவுசர் போட்டுட்டு இருந்தேன், சின்ன வயசுல மாங்காய் திருடுனேன்ற ஒரு கதை இருக்குன்னு வச்சுங்களேன். அதை நான் இப்போ சொல்லி என்ன ஆயிருப்போகுது? அந்தந்த வயசு அந்தந்த வேலைகள் செய்வாங்க. தொடர்ந்து இப்பயும் அதே மாதிரி செய்கிற பட்சத்தில் அதை நம்ம சுட்டி காட்டலாம், அது தவறு இல்லை. அதே மாதிரி இவர் ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்டாக இருக்கிறவர், நீங்கள் குறைந்தபட்சம் அவர்களை நேரடியாக அவங்களை காயப்படுத்தாமல் கொஞ்சம் நாசுக்காக சொல்றது நல்ல விஷயம்.
இல்லை இப்போ அவங்க அவங்களுடைய சொத்து மதிப்பு விவகாரத்தை சொல்றது, இல்லை அவங்க ஊழல் செஞ்சிருக்கிறாங்க, அவங்க கரப்ஷன் பண்ணியிருக்கிறாங்க, இல்லை ஏமாத்திருக்கிறாங்க ஒரு நாள்
இல்லை ஒரு படத்துக்கு கால் சீட் வாங்கிட்டு நடிக்காமல் இருக்கிறாங்க,
இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம ஓப்பனாக பேசுறது, மக்கள்கிட்ட எடுத்து சொல்றது தவறு கிடையாது. ஆனால் அவங்க அந்தரங்கத்தில் அவங்க யார் யார் கூட இருந்தாங்க, தனிமையில் யார் கூட உல்லாசமாக இருந்தாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ரொம்ப ஓப்பனாக பேசுறது அப்படிங்கிறது நாகரிகமானதுன்னு நினைக்கிறீங்க?
நாகரிகம் இல்லாத விஷயம் தான் சொல்கிறேன். இது ஒரு அடிப்படை நாகரிகமே இல்லாத விஷயம், அடிப்படை பத்திரிகை தர்மமே இல்லாத விஷயம். நீங்கள் எல்லா எந்த தொழில் பண்ணாலும் ஒரு சின்ன தர்மம் இருக்கு இல்லையா, ஒரு நியாயம் இருக்குது, ஒரு ஒரு அறம் இருக்கு இல்லையா? நீங்கள் அந்தரங்கத்தை நீங்கள் வந்து பேசி என்ன ஆயிரப்போகுது? சினிமா நடிகர்கள் மட்டும்தான் அந்தரங்கம் இருக்கா? சினிமா நடிகர்களுக்கு மட்டும் தான் அந்தரங்கம் இருக்கா? எல்லாருக்குமே ஒரு அந்தரங்க வாழ்க்கை இருக்கு இல்லையா? அதெல்லாம் நீங்கள் பேச முடியுமா இன்னைக்கு? அப்போ இவர்கள் வந்து போகிற போக்கில் இவங்களை வந்து தலையில ஒரு தட்டு தட்டிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி பேசுறது, அவர்களுக்கு பின்னாடி ஒரு குடும்பம் இருக்குங்கிறதை மறந்துடுறாங்க. அவங்க ஒரு காலத்தில் தவறே செய்திருந்தாலும் கூட இப்போ ஒரு வேற ஒரு காலகட்டம். இன்னைக்கு இளையராஜா அவர்கள் நீங்கள் எடுத்து பேசிட்டு இருக்காங்க நிறைய பேர். அவர் ஒரு காலத்தில் அவரும் ஒரு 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 நார்மலாக இருந்தவர், அதுக்கு பிறகு தான் வந்து ஒரு ஆன்மீகத்தில் ரொம்ப போனார். அப்போ அதெல்லாம் நம்ம பேசக்கூடாதுல்ல. ஒரு காலத்தில் நம்மளே இருந்துக்குங்க, ஒரு சின்ன வயசுல வேற மாதிரி சேட்டை பண்ணியிருப்போம், அதுக்கு பிறகு ஒரு மோட மோல்டாகி வேற மாதிரி வந்திருப்போம். ஒவ்வொரு காலகட்டத்துக்கு ஒரு நம்மளுடைய மன மாற்றம் இருக்கு இல்லையா? அப்படிங்கும்போது எல்லாத்தையும் அதை வந்து பேச வேண்டிய அவசியம் இல்லை.
இப்போ சமீபத்தில் கூட இளையராஜா அவர்கள் விவகாரத்தில் கங்கை அமரன் பேசிய வீடியோ வந்து பெரிய அளவில் இஷ்யூ ஆனிச்சு. வைரமுத்தை வந்து நேரடியாக ஒரு மிரட்டல் இருக்கிற தோணியில தான் பேசியிருந்தாரு. இந்த விஷயத்துல வந்து யார் பக்கம் தவறுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, முதலில் வந்து தவறு சரிங்கிறது நம்ம தீர்ப்பு சொல்ல முடியாது. அது ரெண்டு பேருடைய மனசாட்சிக்கு தான் தெரியும். அது அவர் எந்த அர்த்தத்தில் சொன்னாருன்னு நேரடியாக வைரமுத்து சொல்லவே இல்லை. அவர் இது பாடல் பெருசாக மொழி பெருசாக, ஒரு பாடலுக்கு பாடல் முக்கியம், ஒரு பாடலுக்கு வந்து இசை முக்கியம்னு காமனாக பேசுறாரு. இது அறிந்தவர் அஞ்ஞானி, அறியாதவர் அஞ்ஞானின்றார்.
இதுதான் இந்த அந்த ரெண்டாவது சொன்ன வார்த்தை தான் ஒரு அவர் கங்கை அமரன் அங்கே அணிங்கிறது இவர் தான் இசை அணிங்கிறதுனால என்னை இவர் தான் சொன்னாரு அப்படின்ற மாதிரி அவர் எடுத்துட்டார்.
அஞ்ஞானிங்கிறது தான் இப்போ பிரச்சனையா இருக்கு.
அதுக்கு இவர் நேரு எதிர்வினை ஆற்ற வேண்டியது அவருடைய வேலை, கடமை, எப்படி வேணா எடுத்துக்கலாம். அது நீங்கள் நாகரிகமான முறையில் அவருக்கு மறுப்பு தெரிவிக்கலாம், அவர் அவரை வந்து நீங்கள் சாடி போடலாம். ஒரு படி அவர் மேலே போய் மிரட்டுகிற தோணியில் இதோட நிப்பாட்டிக்குங்க, என்ன உங்க ஆமாம் நான் ஒரு களத்தில் இறங்கணும்னா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி நான் பஞ்சு டைலாக்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு.
ஒரே ஒரு தம்பி தான் இருக்கிறேன், வேற மாதிரி ஆயிரம் விளைவுகள்லாம் அப்படின்ற
கடைசியில் இவர் ஒட்டுமொத்தமாக ரெண்டா அடுத்த கட்டமாக தாக்குதல் என்னன்னா இவருடைய திறமையின் மேலேயே ஒரு தாக்குதல். இவர் வந்து வைரமுத்து வந்து நாங்கள் தான் உருவாக்கணும், இன்னமும் இவர் தான் வந்து அவரை பாடல் சொல்லி கொடுத்து
அதுக்காகவே கால் முழுக்க காலம் முழுக்க கா காலடியில் கிடக்கணுன்ற மாதிரி.
ஃபோட்டோ வச்சு நீங்கள் சாமி கும்பிடுங்க அப்படின்னு. அதாவது வீரியமுள்ள ஒரு விதை வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல முளைச்சி வந்துடும். அவர் வைரமு இளையராஜா வைரமுத்தை வந்து அறிமுக பாரதிராஜா அறிமுகப்படுத்தலைன்னா ஒரு நாலஞ்சு வருஷம் கழிச்சு வேற ஒரு இசையமைப்பாளர் அறிமுகப்படுத்திருப்பார். எப்படியோ ஒரு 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 பாடல் ஆசிரியர் வந்திருப்பார். அப்போ இளையராஜாங்கிற அன்னைக்கு ஒரு உச்சத்தில் இருந்த ஒரு ஒரு இசையமைப்பாளர் அவரோட இவர் சேர்ந்ததுனால இவர் கொஞ்சம் வெளியில தெரிய ஆரம்பிச்சார். அப்போ வந்து அப்போ இளையரா இளையராஜாவை வந்து பஞ்சு அருணாச்சலம் அறிமுகப்படுத்துறார். பஞ்சு அருணாச்சலம் அறிமுகப்படுத்தாட்டி இன்னொரு தயாரிப்பாளர் அறிமுகப்படுத்திருப்பார். அப்போ ஒருத்தர் அறிமுகப்படுத்துறதுனால நாங்கள் தான் உங்களுக்கு எல்லாமே, எங்க உங்களோட திறமையை என்ன எங்களால தான் உருவாச்சுன்னு சொல்ல முடியாதுல்ல. இப்போ அதற்கு பிறகு நிறைய இசை பாடலாசிரியரை அறிமுகப்படுத்திருக்காரு இளையராஜா. சின்ன அதுக்கு அவங்க பெருசாக அவங்களால சைன் ஆக முடியலையே. நிறைய பாடகர்கள் அறிமுகப்படுத்திருக்காரு. யார் எஸ்பிபி மாதிரி யாரும் வர முடியலையே, மனோ மாதிரி யாரும் வர முடியலையே. அப்போ அவங்க அறிமுகப்படுத்துறதுனால ஒருத்தவங்களுக்கு அவங்க தான் நாங்கள் வாழ்க்கையை கொடுத்தோம்னு சொல்ல முடியாது. அவங்க ஒரு ஒரு விசிட்டிங் கார்டு கொடுத்துருக்குறாங்க, ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அதுதான் இல்லையா வைரமுத்து அவர்கள் நாசுக்கா ஒரு நாகரிகமான முறையில் அவர் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறாரு. இவர் கொஞ்சம் இறங்கி போய் அவரை மிரட்டுகிற தோணியில் அவருடைய திறமையின் மீது தாக்குதல் நடத்தியிருக்காரு. அதுதான் ஒரு விவாதமாச்சு. இதில் பாடல் பெருசா மொழி பெருசா அப்படிங்கிறதெல்லாம் இதில் வந்து ரெண்டும் சேர்ந்து தான் ஒரு பாடல். வெறும் டியூனை மட்டும் நம்ம கேட்க முடியாது. இப்போ அதில் பேக்ரவுண்ட் ஸ்கோர் இளையராஜா வாசிக்கிறாருன்னா அவருக்கு அவருக்கு மட்டும்தான் அது சொந்தம். முழுக்க முழுக்க அவருடைய கான்ட்ரிபியூஷன் தான். அதுவுமே இசைக்கலைஞர்களுடைய ஒத்துழைப்பை தான் பண்ண முடியும். நீங்கள் ஒரு தெம்மாங்கு பாடக்கூடிய வயலில் வேலை செய்யக்கூடிய பெண்கள் பாடுறாங்கன்னா அந்த பாட்டுக்கு அவங்க மட்டும் தான் கிரெடிட் பண்ண முடியும். ஏன்னா அவங்களே இசையமைத்து அவங்களே பாடி அவங்களே கலைப்பித்து வேலை செய்கிறாங்க. அந்த பாடலுக்கு அவங்க மட்டும் தான் ஒரு திரைப்பட பாடலுங்கிறது ஒரு கூட்டு முயற்சி. அதில் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் மியூசிக் டைரக்டருடைய பங்குனா ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து மற்ற எல்லாருடைய பங்கும் இருக்குது. இசையமைப்ப பாடலாசிரியர் மட்டும் கிடையாது, அதில் பாடல் எழுதக்கூடிய பாடலாசிரியர், பாடக்கூடிய பாடகர் பாடகிகள், இசைக்கலைஞர்கள், அதை ரெக்கார்ட் பண்ணக்கூடிய சவுண்ட் இன்ஜினியர்ஸ், எல்லாருடைய பங்கும் இருக்குல்ல. அப்போ சினிமாங்கிறதே ஒரு கூட்டு முயற்சி தான். ஒரே ஒரு மியூசிக் டைரக்டர் மட்டும் உட்காந்து ஒரு பாட்டை பாடி இசையமைச்சு ரெக்கார்ட் பண்ணிட முடியாது, அவரே எழுதி. அப்போ எல்லாரோடையும் சேர்ந்து கூட்டு முயற்சி தான். அதான் அவர் சொல்றார், ஒரு பாடலில் வந்து பாடல்னால வரிகளுக்காக ஒரு பாடல் கிட்டா இருக்கும், ஒரு பாடல் வந்து இசைக்காக கிட்டா இருக்கும் அப்படிங்கிற அர்த்தத்தில் தான் அவர் சொல்றார். அவர் வந்து என்னுடைய பாடல் தான் உயர்ந்தது, என்னுடைய பாடல்னால தான் பாடல்லாம் கிட்டாதுங்கிற மாதிரி சொல்ல, ஒரு பாடல் அந்த மாதிரியான வார்த்தைகள் இருக்கும் இதாகும், ஒரு பாடல் இசையினால கிட்டாகும்னு சொல்றாரு. இதுதான் அவர் சொன்ன விஷயம். அது வேற வேற டைமென்ஷனில் போய் அது ஒரு பெரிய விவாதமாகி இன்னைக்கு அது அப்படியே கொஞ்சம் ஆஃப் ஆகி தான் கிடக்கு.
நிச்சயமா சார், பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததுக்கு.
நன்றி.